Tamil Puthandu Rasi Palangal 2016 2017. துலாம். எண்ணியதை செயல்படுத்த எதையும் செய்ய தயங்காத துலா ராசி அன்பர்களே, உங்களுக்காக உங்கள் குடும்பமும் தியாகங்களை செய்யும். மனதில் கலக்கம் ஏற்பட்டாலும் அதை அவ்வளவு எளிதில் வெளிப்படுத்த மாட்டீர்கள். தன்மானத்திற்கு மிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். உங்கள் ராசிப்படி எப்போதும் ஏதாவது சிந்தனையிலேயே இருப்பீர்கள். இந்த ஆண்டு செய்தொழிலில் சிறிது பின்னடைவுகள் ஏற்பட்டாலும் மன உறுதியுடன் அவற்றை சமாளிப்பீர்கள். உங்களின் குறிக்கோளை மாற்றிக்கொள்ள மாட்டீர்கள். பொருளாதாரம் சீராக இருந்தாலும் பெரிய முதலீடுகளை செய்ய வழி ஏற்படாது. குடும்பத்தினர் ஓரளவுக்குத்தான் ஆதரவாக இருப்பார்கள். அதோடு கூட்டாளிகளுக்கு பக்க பலமாக இருக்க மாட்டார்கள். இந்த முக்கிய முடிவையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து எடுக்கவும். முன்கூட்டியே யோசித்து உங்கள் செயல்களை சிறப்பாக முடித்து விடுவீர்கள். உங்கள் மனதில் உள்ளதை சுருங்கச் சொல்லி சரியாக விளக்கும் ஆற்றல் உண்டாகும். கிணற்று தவளையாக இருந்தவர்கள் வெளியூர் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வார்கள். குடும்பத்திலும் வெளியிலும் உங்களின் செல்வாக்கு உயரும். இல்லத்திற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்குவீர்கள். அரசு அதிகாரிகளான உங்களுடன் தொடர்பு அனுகூலமாக திருப்பங்களை கொண்டு வந்து சேர்க்கும். அதே நேரம் மனதில் கற்பனை பயங்களும் உண்டாகலாம். அவ்வப்போது எதையோ இழந்து விட்டது போன்ற மனக்கவலைகளுக்கு ஆளாவீர்கள். இதனால் யோகா, பிராணாயாமம் போன்றவற்றை செய்யவும். மேலும் ஸ்பெகுலேஷன் துறைகளில் ஈடுபட வேண்டாம். கடினமான உழைப்புக்கிடையே சற்று ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் சமுதாயத்தில் முக்கியஸ்தர்கள் என்ற அந்தஸ்தை பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர் அனைத்து வேலைகளையும் திருப்திகரமாக முடிப்பீர்கள். வருமானம் படிப்படியாக உயரும். மேலதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாகவும் பக்கபலமாகவும் நடந்து கொள்வார்கள். மேலும் அலுவலக வேலைகளில் பளு இருக்காது. விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். புதிய பயிற்சிகளை மேற்கொள்வீர்கள். வியாபாரம் இது லாபகரமான புத்தாண்டாக அமைகிறது. பொருட்களின் விற்பனை நல்ல முயற்சியில் நடக்கும். வாடிக்கையாளர்களின் தேவைகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப விற்பனை முறைகளை கையாளுவீர்கள். என்றாலும் கூட்டாளிகளை அதிக நம்ப வேண்டாம். அரசியல்வாதிகள் சிரமமின்றி வெற்றிகளை பெறுவீர்கள். சிலர் புதிய பதவிகளில் அமர்வீர்கள். தொண்டர்களின் ஆதரவும் கட்சி மேலிடத்தின் ஆதரவும் இருப்பதால் உங்களின் எண்ணங்கள் நிறைவேறும். புதிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். கலைத்துறை பண வரவு திருப்திகரமாக இருக்கும். கை நழுவி போன ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரும். உங்களின் முயற்சிகள் எதிர்காலத்தில் நல்ல பலனை தரும். பெண்கள் கணவரின் அன்பும் பாசமும் அதிகரிக்கும். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். மனதிற்கினிய சுற்றுலா சென்று வருவீர்கள். மாணவர்கள் அதிகமாக உழைத்து நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். உள்ளரங்கு விளையாட்டுகளில் ஈடுபட்டு வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஆதரவு உங்களுக்கு கோரிக்கைகள் நிறைவேறும்.
பரிகாரம்: வெள்ளிதோறும் அருகில் இருக்கும் பெருமாள் கோயிலுக்கு சென்று ஸ்ரீ கருடை வணங்கி வரவும். நெய் விளக்கு ஏற்றலாம். தினமும் முன்னோர்களை வணங்கவும். வெள்ளிக்கிழமை தோறும் வில்வஸ்தலங்களை சிவனுக்கும் சாந்தி வழிபட்டு வரவும். உங்கள் துக்கங்கள் சந்தோஷமாக மாறும்.